பொருள் சேர்க்க வேணுங்கிற எண்ணம் பலகீனமான எண்ணம். தலைமை இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இல்லாதான்னு சொல்லக்கூடாது. ஒரு முக்கியமான தலைமை தாங்கிறவன் பொருள்பற்று இருக்கக்கூடாது, சின்ன புத்தி இருக்கக்கூடாது, பொருளாசை இருக்கக்கூடாது, சின்ன புத்தி இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, ஜாதி வெறி இருக்கக்கூடாது. அதை அனுசரித்து போகணும். இந்த அரவணைத்தல்னு சொல்லுவான், எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். இந்த குணப்பண்புகள் தலைவன் கொடுத்திருக்கிறான். இந்த பொறாமை, வஞ்சனை, பொய் சுடுதல், ஏமாத்துதல், புறங்கூறுதல், கொடுமையான காமதேகம், காம விகாரம், இதெல்லாம் இயற்கையா செயற்கையான்னு கேட்டான். எல்லாம் இயற்கை தான். யாருமே வந்து அங்கேருந்து திடீர்னு வந்தார். இப்போ ஒருத்தன் பொறாமை குணம் இருக்குது, வஞ்சனை இருக்குது, சின்ன புத்தி இருக்குது, லோபித்தனம் இருக்குது, கொடுமையான மூர்க்கத்தனம் இருக்குன்னு சொன்னால் அது இயற்கை, அது அமைப்பு. இப்படி தான் அமைச்சிருக்கிறான். அதே சமயத்தில் சாந்தம், தன்னடக்கம், தயை, கருணை, ஜீவகாருண்யம் இதெல்லாம் அதுவும் இயற்கை தான். ஆக இயற்கை இருக்கு, அது பெற்றுக்கொள்ளணும். அது மாதிரி ஒரு பண்பு, தயை சிந்தை, அரவணைத்து செல்லுதல், அன்பு காட்டுதல், ஒரு அது எல்லா பண்புகளும் இதெல்லாம் எப்போ வரும்னு கேட்டான். இந்த பண்பு இதுவும் இயற்கை, எல்லா குணக்கேடும் இயற்கை, எல்லா குணக்கேடும் இருக்குது, எல்லா பண்புகளும் இருக்கு இயற்கையில். இப்போ நாமெல்லாம் ஒன்று கொண்டுட்டு வந்துடல. இப்போ நாம் என்ன செய்யறோம்? தலைவனை கேட்குறோம். இது மாதிரி சாந்தம், தன்னடக்கம், தயை, கருணை, ஜீவகாருண்யம், அர்ப்பணித்தெல்லாம் சொல்கிறாங்க ஐயா, எனக்கு அது தெரியல, நீ தான் எனக்கு அருள் செய்ய வேணும்னு சொல்லி ஓ மகத்தீசா என்னமோ ஓ மகத்தீசான்னு கேட்குறான். ஆசானை கேட்கும்.